அனைத்து அன்புக்குரிய சகோதர சகோதரிகளுக்கு வெற்றி பாலனின் அன்பான காலை வணக்கம். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்க நிலவரத்தை பார்ப்போம். இன்றைய ராசி வந்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசியில் விசாக நட்சத்திரம் காலை ஒன்பது மணி வரை சென்று கொண்டிருக்கிறது. அதற்கு பிற்பாடு அனுச நட்சத்திரம். அனுச நட்சத்திரம் இன்று முழுவதும் செல்லும். ஆகையால் விசாக நட்சத்திரம் அனுச நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைய நாள் விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கும் என்றால், விருச்சிக ராசியில் ஏழாம் பார்வையாக குரு பகவான் பார்த்து கொண்டிருப்பதனால் குரு பகவானினுடைய ஆற்றல்கள் இன்றைக்கு விருச்சிக ராசியார்களுக்கு வந்து சேரும். ஆகையால் திருமணம் தொடர்பான விஷயங்கள் கைகூடும். நகை வாங்குவதற்குண்டான விஷயங்கள், பேங்க் சம்பந்தப்பட்ட வங்கிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்றைக்கு அனுகூலமான ஒரு நாளாக விருச்சிக ராசிகளுக்கு அமையும். மேலும் பஞ்சாங்க நிலவரத்தின்படி இன்றைய மாதம் வைகாசி மாதம் பத்தாம் நாள், ஆங்கிலம் தேதி வந்து இருபத்தி மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. இன்றைய திதி பௌர்ணமி திதி. பௌர்ணமி திதி இன்று இரவு ஏழு முப்பது மணி வரை உள்ளது. பின்பு பிரதமை திதி. இன்றைய யோகமாக பரிகம் யோகம் மதியம் பன்னிரெண்டு மணி வரை உள்ளது. அதற்கு பிற்பாடு சிவம் என்ற நாம யோகம் தொடர்கிறது. இன்றைய கரணம் பத்திரை கரணம் காலை எட்டு மணி வரை. அதற்கு பிற்பாடு பவம் கரணம். இன்றைய சந்திராசிரமமாக மீன ராசியில் உள்ள ரேவதி நட்சத்திரமும் மேஷ ராசியில் உள்ள அஸ்வினி நட்சத்திரத்துக்காரர்களுக்கும் சந்திராசிரமம் நடைபெறும். இன்றைய ராகு காலம் காலை ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை மதிய நேரத்தில். யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு டு ஒன்று. மாலையில் பார்த்தீங்கன்னா six thirty to seven thirty. அதே போல் சுக்கிர ஓரை காலை ஒன்பது டு பத்து, புதன் ஓரை பத்து டு பதினொன்று, மீண்டும் சுக்கிரன் ஓரை நாலு டு ஐந்து, புதன் ஓரை ஐந்து டு ஆறு. இந்த ஓரைகளில் நல்ல காரியங்களை செய்வது உத்தமம், சுபம். பஞ்சாங்க நிலவரத்தை பார்ப்போம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.